ராசிக்கு ஆறாவது வீட்டு கும்பராசியில தான் ராகு பெயர்ச்சி. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி 6, 8, 10, 12ஆம் இடம் துர்ஸ்தானம். அது ராசிக்கு ஆறாவது வீடாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ஆறாவது வீடாக இருந்தாலும் சரி ஆகாது. இருந்திருந்தாலும் ராகுவோடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வீட்டில் பயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 2024 வரைக்கும் பட்ட துன்பங்கள், இன்னல்கள், இடைஞ்சூறுகளை அதிகமாக சந்திச்சிருந்த Kanni ராசியுடைய அன்பர்களுக்கு ragu kethu peyarchi தனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோ, தனக்கு நோயினால தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லக்கூடிய பயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ராகுன்னாவே பயம் காட்டுறவர் தான். பயப்படுவீங்க, நோய்க்கு தான் பயப்படுவீங்க, விரயமாகும், நோய்க்கு தான் விரயம் பண்ணுவீங்க. இருந்திருந்தாலும் படிக்கக்கூடிய குழந்தைங்க ரொம்ப கவனிப்பாக படிக்கணும். கல்யாணம் காட்சிகள் நடக்கக்கூடிய தன்மை உடையவங்க முறையான அமைப்பில் பரிகாரங்கள் செஞ்சு, நாக பிரதிஷ்டைகள் முறையாக செஞ்சு, நல்ல ஜோதிடரை நாடி இந்த பிரதிஷ்டையை பண்ணிட்டு பண்ணால் நல்லது.